Hello guys, welcome back to pkaarthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இங்கே பாருங்க, என்னடா ரெண்டு உண்டியலை வச்சுட்டு உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஒரு ரெண்டு வருஷமாக நாங்கள் வந்து இந்த உண்டியல் வந்து சேர்த்துட்டு இருந்தோம். இந்த உண்டியல் பார்த்தீங்கன்னா என்னோடது, பூட்டெல்லாம் போட்டு வச்சுருக்கேனா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உண்டியல் வந்து என் ஹஸ்பண்டோடது. பூட்டை பார்த்தீங்களா? இதை பார்த்துட்டு கூட எங்கள் அக்கா பொண்ணு கலாய்ச்சா, என்ன சித்தப்பா இப்படி வீட்டுக்கு பூட்டுற பூட்டெல்லாம் பூட்டி வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு. இந்த உண்டியல், இந்த ரெண்டு உண்டியலை தான் நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து உடைக்க போகிறோம். எதுக்காக இந்த உண்டியல் வந்து நாங்கள் சேர்த்தோம்னா, ரொம்ப கஷ்டமாக இருக்கிற நேரம் அந்த மாதிரி எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ரொம்ப முக்கியமான இது அவசர தேவை அந்த மாதிரி இருக்குன்னா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த உண்டியலை வந்து சேர்த்துட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு நாங்கள் இந்த ஏன் ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படின்னா, நாளை கழிச்சு வந்து ஜனவரி டுவெண்ட்டி எயிட் இது என் பையனோட பர்த்டே. ஸோ அதுக்காக நாங்கள் வந்து இந்த உண்டியலை வந்து உடைக்கிறோம். அவனுக்கு வந்து சின்னதாக ஏதாவது வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து இந்த உண்டியலை வந்து இப்போ உடைக்க போகிறோம். அது என்ன வாங்க போகிறோம்னு தெரில, வெள்ளியா தங்கமா அப்படிங்கிறது தெரியல, பட் ஏதோ ஒன்று வாங்க போகிறோம். அதுக்காக நாங்கள் இந்த உண்டியலை வந்து இன்னைக்கு உடைக்கிறோம். இன்னைக்கு டேட் என்ன? ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ்.
சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம்.
இன்னைக்கு தான் நாங்கள் இந்த உண்டியலை வந்து எடுக்க போகிறோம். உள்ளே எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து எந்த உண்டியலை உடைக்கிறதுன்னு இப்போ வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த உண்டியல் வந்து என்னோடது தான், ஆனால் இதில் வந்து நான் ஃபுல்லெல்லாம் சேர்த்து வைக்கல. ஏன்னா எனக்கு வந்து அவசரத்துக்கு கையில் காசு இல்லை அப்படின்னா நான் இந்த உண்டியலை உடச்சி எடுத்துகிட்டு போயிடுவேன் திறந்து. அதனால இதில் வந்து அவ்வளோலாம் இருக்காது. பட் இந்த உண்டியல் தூக்க முடியல, நிறையா வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த சாவி இத்தனை நாள் என் கண்ணில் காட்டவே இல்லைங்க. சாவி தொலைஞ்சு போச்சு, வண்டியோட போச்சு, தொலைஞ்சு போச்சு அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பார்த்தா ஒடிச்சு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? வாங்க ஓப்பன் பண்ணலாம். என் உண்டியல் ஓப்பன் பண்ணுவோம், உங்கள் உண்டியல் ஓப்பன் பண்ணுவோம் ஃபஸ்ட்டு.
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு உன் உண்டியல் ஓப்பன் பண்ணிக்கோ.
இல்லை, இதுதான் நிறையா இருக்குது, என்ன லேட்டாகும்.
சரி, உன் ஆசை என்ன பண்ணிக்கோ.
சாமியை கும்பிட்டு. ஆமாம், இப்போல்லாம் ரெண்டாயிரம் ரூபா நோட்டு செல்லாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, இதுக்குள்ள ரெண்டாயிரம் ரூபா நோட்டு இருந்தால் என்ன பண்ணுறது?
யாருக்கு தெரியும் ரெண்டாயிரம் ரூபா இருக்கா இல்லையான்னு எனக்கே ஞாபகம் இல்லை. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதையை இப்போ பேசினா எனக்கு எப்படி தெரியும்?
இருந்துச்சுன்னா
இருந்துச்சுன்னா அங்கே போய் மாற்றிக்க வேண்டியதுதான்.
மாற்றுவாங்களா?
ஆ, மாற்றுவாங்க.
ஓகே, வாங்க ஓப்பன் பண்ணுறேன். பாருங்க, அந்த பூட்டு அதிலே போட்ட அந்த இடமே துருப்பிடிச்சு போயிருக்கு. ஓகே, உள்ள கரப்பாம்பூச்சிலாம் இருந்து அரிச்சிருக்குமா?
என்னது?
உள்ள கரப்பாம்பூச்சிலாம் போய் அரிச்சிருந்துச்சுன்னா
ஆ, ஏன் ஓப்பன் பண்ணும்போது நல்ல விஷயமா பேசு.
இப்போ உண்டியல வந்து பிரிச்சாச்சு, கீழே கொட்டிடலாம் எவ்வளோ இருக்குன்னு.
இவ்வளோ காசு நம்ம சேர்த்து வச்சுருந்தோம். உண்டியலை வந்து வெறும் உண்டியலை வைக்கக்கூடாது. ஸோ இதில் வந்து ஒரு பத்து ரூபாய் அதிலே போட்டு வச்சிடும். ஓகேவா? வாங்க, இதுக்குள்ளே இப்போ எவ்வளோ இருக்குன்னு என்ன ஆகும்?
ரெண்டு வருஷமாக இருந்தனால இந்த இடத்துல பாருங்கள், த்ரூ பிடிக்க ஆரம்பிச்சிச்சு, தெரியுதா? பத்து ரூபா காயினா பத்து பத்தா வைக்க போகிறோம். எவ்வளோ இருக்குன்னு உங்ககிட்ட சொல்ல போகிறோம்.
ஓகே கைஸ், நீங்கள் வந்து எல்லாமே எண்ணி முடிச்சாச்சு. பார்த்தீங்களா? இந்த காயின் மட்டும் வந்து நாலாயிரத்தி எட்நூற்றம்பது ரூபா இருக்குது. இன்னும் ரூபா நோட்லாம் நாங்கள் எண்ணலை, அப்படியே எடுத்து பிரித்து வச்சுருக்கோம். ஒரு உண்டியல் தான் பிரிச்சிருக்கோம், இன்னும் ஒரு உண்டியல் இருக்குது. ஆனால் அதில் இந்த மாதிரி ரூபா நோட்டில் இருக்காது, ஏன்னா நான் போட மாட்டேன். இதை வச்சு தான் நாங்கள் வந்து ஒரு நகை வந்து வாங்க போகிறோம் அப்படின்னு. இதை மட்டும் வச்சு நகை வாங்க போகிறது இல்லை, அதில் பத்தாததுக்கு இதை வந்து சேர்த்துக்க போகிறோம், அவ்வளோதான். நீங்கள் நினச்சிட்டீங்கன்னா அப்புறம் இந்த நாலாயிரத்தி எட்நூறுவாயை வச்சு நகை வாங்க போகிறேன் அப்படின்ட்டு, அப்படிலாம் இல்லை. இதை வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு வச்சுருக்கோம். நான் கூட ரொம்ப பொக்கிஷமாக அந்த உண்டியலை வந்து பூட்டி பூட்டி ஒளிச்சு ஒளிச்சு வச்சுக்கும்போது பாவம் பயவுள்ள ஒரு பத்தாயிரத்துக்கிட்ட சேர்த்துருக்கோம், பாதி காசை எண்ற காசுல பாதி ஆட்டே போடலாம் அப்படின்னு நினச்சேன். நாலாயிரத்தி எட்நூறுவா தான் வந்திருக்கு. இதுல இன்னும் எவ்வளோ இருக்குன்னு எண்ணலை, எண்ணிட்டு மொத்தமாக சொல்கிறேன் எவ்வளோ இருக்குன்னு. நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது சொன்னேன் இதில், அதில் ஒரு நாலாயிரத்தி இரநூறு இருக்குது. ஆக மொத்தம்
குரு குரு பார்வை.
చీ చీ చీర నొని చీ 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 చీర నొని చీర చీర చీ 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 చీర నొని చీ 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 చీర నొని చీర చీర చీ.
இவ்வளோ நோட்டு, இவ்வளோ காயின், இவ்வளோ ஒரு ரூபா காயின், ரெண்டு ரூபா காயின், பத்து ரூபா காயின், டுவெண்ட்டி ருபீஸ் காயின் எல்லாமே சேர்த்து தொள்ளாயிரத்தி பத்து தான் இருக்கான். கேட்டுக்கிட்டீங்களா? கால்குலேட்டர் பார்த்து பார்த்து சொல்கிறாங்க, அங்கே பாருங்க.
ஒன்பதாயிரத்தி ஐம்பது ரூபா, ஒன்பதாயிரத்தி ஐம்பது ரூபா இருக்கு.
சரி, நான் செக் பண்ணிவிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன் மக்களே எவ்வளோ இருக்குன்ட்டு.
பத்தாயிரம் ரூபா கூட வரல. நேற்று உண்டியலை உடைச்சோம்ல, அதுல இருந்த காசை வச்சுட்டு நாங்கள் என் பையனுக்காக ஒரு எல்லாம் வாங்கியிருக்கோம். அது என்னன்னு பார்க்கலாம். கொலுசு வாங்கியிருக்கோம். அடுத்து வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை, அவனுக்கு வந்து பிரேஸ்லெட் வாங்கணும்னு வெள்ளியில். ஸோ அந்த பிரேஸ்லெட் வாங்கினோம். இது ரெண்டும் வாங்கினோம். அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு வந்து ரெகுலராக அவன் கழுத்தில் போடுறதுக்காக ஒரு வெள்ளி செயின் ஒன்று வாங்கினோம்.
இதெல்லாம் தான் நாங்கள் வந்து நேற்று உண்டியல்ல இருந்து எடுத்த காசுல வாங்கினது. ஓகே, இங்கே பாரு, நல்லா இருக்கா? போட்டு விடவா அம்மா? அம்மா காலில் போடவா? போட்டு விடவா? ஆ, அங்கே போடுவோமா? ம் சரி, ஆ அங்கேயே போடுறோம்.